பொதுவாவே தனுசு ராசிக்காரங்க ஆளுமை திறனும் நிலையான மனநிலையும் கொண்டவங்களா இருக்காங்க. தைரியமும் ஒரு விதமான சுறுசுறுப்பான உற்சாகமும் இவங்க கிட்ட எப்போதுமே அதிக லெவல்ல இருக்குங்க. ஆனா ஒண்ணு, இவங்க ரொம்பவும் நல்லவங்க. சொல்லப்போனா ரொம்ப ரொம்ப நல்லவங்க. நிஜத்தை சொல்லணும்னா இதுதான் இவங்களோட பெரிய மைனஸாவே அமைஞ்சிருத்துங்க. ஏன்னா இந்த உலகத்துல நல்லவங்க என்னைக்குங்க நல்லா இருந்திருக்காங்க? சுயநலம் நிறைஞ்சு போயிருக்கக்கூடிய இந்த உலகத்துல மத்தவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற அந்த ஒரு உன்னதமான மனப்பான்மையோட வாழக்கூடியவங்களா நீங்க இருக்கீங்க. உங்கள பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த மனநிலையோட வாழக்கூடியவங்களா நீங்க இருக்கீங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட தனுசு ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? எங்கம்மா நீங்க வேற எங்கள பார்த்து இப்படி ஒரு கேள்விய கேக்குறீங்களே, எங்கள பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு தெளிவா புரியுதுங்க.
தனுசு ராசிக்காரர்களே,
உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த கஷ்டமான சூழ்நிலைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல கானல் நீரா அப்படியே மறைஞ்சு போக போகுதுங்க. உங்க வாழ்க்கையே ஒரு அருமையான பொற்காலமா மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் உங்கள வேண்டாம் அப்படின்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள், உறவினர்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள தேடி வரப்போறாங்க. உங்க குடும்பத்துல சுப காரியங்கள், விசேஷங்கள்னு அடுக்கடுக்கா சுப நிகழ்வுகள் நடக்கப் போகுது. முக்கியமா உங்களுடைய உடல்நிலை ரொம்பவே சீராகி ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கேத்த சரியான வாழ்க்கை துணையோடு கூடிய சீக்கிரம் திருமணம் கைகூட போகுதுங்க. மழலை செல்வம் இல்லையேன்னு ஏங்குற தம்பதிகளுக்கு அந்த இறைவனின் அருளால குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையா தனுசு ராசிக்காரர்களுக்கானதுங்க. சனிப்பெயர்ச்சி பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுதுங்கறத பத்தி இந்த வீடியோல ரொம்ப விரிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறோங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி உண்மையாவே ஒரு அற்புதமான பலன்களை தரப்போகுதுங்க. குடும்பத்துல ஒருமித்த ஒற்றுமை ஏற்பட போகுது. பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி அமைய போகுது. வீட்ல எப்போதும் சந்தோஷம் குடிக்கொள்ள போகுது. மனச அரிச்சுக்கிட்டு இருந்த கடன் பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியா தீரப்போகுதுங்க. பணத்தை வீணாக்காம சேமிக்க தொடங்க போறீங்க. தொழில் வளர்ச்சி அபரிமிதமா இருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையே ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. மன அமைதி அதுதாங்க முக்கியம். அது உங்களுக்கு அதிகரிக்க போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து போராட்டங்களும் காணல் நீரா கரைஞ்சு போயிரும். பாக்கிய பஞ்சாங்கப்படி வர்ற மார்ச் மாதம் 6ஆம் தேதி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு மாறுறாருங்க.
மீன ராசிங்கிறது குருவோட வீடு. அதனால பெரும்பாலும் தோஷங்கள் எதுவும் இருக்காதுங்க. இந்த சனி பெயர்ச்சியினால தனுசு ராசிக்காரர்களுக்கு பலவிதமான நன்மைகள் உண்டாக போகுதுங்க. சனி பகவான் தனுசு ராசிக்கு இரண்டாம் வீட்டு அதிபதியா இருக்கிறதுனால அவர் நான்காம் இடத்துல சஞ்சரிக்கும்போது உங்களுக்கு தேவையான சொந்த வீடு, வண்டி வாகனம், நல்ல நிலப்புலன்கள், நற்கல்வி, சமுதாயத்துல ஒரு நல்ல நற்பெயர் மற்றும் உயர் பதவிகள் போன்ற பலன்களை வாரி தருவாருங்க. உங்க குடும்பஸ்தானம் ரொம்பவே மேன்மை அடையும். சில பேர் சொல்லுவாங்க, நான்காம் இடத்துல சனி இருந்தா உடல்நிலை கெட்டுப் போகும் அப்படின்னு. அது முற்றிலும் தவறுங்க. சனி பகவான் இங்கிருந்து உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்கிறதுனால உலகப் புகழும் அங்கீகாரமும் உங்களுக்கு கிடைக்கப் போகுதுங்க. அது மட்டும் இல்லாம சனி பகவான் உங்க ஆறாம் இடத்தை பார்க்கிறதுனால தீராத கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது. நிஜத்தை சொல்லப்போனா கடன் இல்லாத வாழ்க்கையே உண்மையான சந்தோஷம்ங்க. வங்கியில கடனை வாங்கிட்டு மன உளைச்சல்ல வாழ்றத விட நம்ம கை காச வச்சு உழைச்சு சாப்பிடுறது எவ்வளவோ மேல்தானே. இந்த வருஷம் நீங்க பணத்தை சேமிக்க தொடங்குறது உங்க எதிர்கால வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. தொழில் ஒரு கட்டத்துக்கு மேல வளர்ந்துருச்சுன்னா அத சரியா நிர்வகிக்கிற திறமை வேணும். கவலைப்படாதீங்க, நிச்சயமா உங்ககிட்ட அந்த நிர்வாக திறமை இப்போ அதிக அளவுல இருக்குதுங்க. இதுநாள் வரைக்கும் படிச்சு முடிச்சுட்டு வேலை கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்த இளைஞர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களோட படிப்புக்கும் உங்க தகுதிக்கும் ஏத்த மாதிரியான ஒரு நல்ல வேலை நிச்சயம் கிடைக்க போகுதுங்க. புதுசா நிலம் வாங்க போறீங்க, சொந்த வீடு கட்ட போறீங்க, திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் அமைய போகுது. முக்கியமா பூர்வீக சொத்து சம்பந்தமா இருந்த கோர்ட் கேஸ் அல்லது பங்காளிகளுக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கப் போகுது. மழலை செல்வம் வேண்டி பிரார்த்தனை செஞ்சவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். இதுநாள் வரைக்கும் பண கஷ்டத்தால நாலஞ்சு பேர்கிட்ட கடன் வாங்கி நீங்க வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலஞ்சு பேருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்குல வாக்குல உயர்ந்த ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. நீங்க தனியார் துறையில வேலை செஞ்சாலும் சரி, இல்ல அரசு துறையில வேலை செஞ்சாலும் சரி, உங்களுடைய தகுதிக்கும் திறமைக்கும் ஏத்த மாதிரியான பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் தேடி வரும். தனுசு ராசிக்காரர்களே, இந்த சனிப்பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில பலவிதமான நேர்மறை மாற்றங்களை தரப்போகுதுங்க. உங்க லைஃபே ரொம்ப அருமையா மாறப்போகுது. புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். நீங்க எடுத்த காரியத்துல முயற்சி செஞ்சதுக்கான பலன் நிச்சயமா இந்த தடவை உங்களுக்கு கிடைக்குங்க.
குறிப்பா அரசாங்க வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நேரத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் தெரியும். வருமானம் மெதுவாத்தான் உயரும், ஆனா நிலையா இருக்கும். ஆரம்பத்துல சின்ன சின்ன செலவுகள் அதிகமா இருக்கத்தான் செய்யும். ஆனா கடன் விஷயத்துல ஒரு சீரான நிலை வந்துரும். நீங்க இப்போ எதையுமே தைரியமா பேச போறீங்க. ஆனா உங்களுடைய செயல்களை செய்யும் போது கொஞ்சம் நிதானமா செய்யறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சங்கடங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி விழப்போகுது. இனி நல்லதுதாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கே உங்க வாழ்க்கையில துடி கூட இடமே கிடையாதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னு எல்லாம் நீங்க யோசிச்சு குழம்ப வேண்டாங்க. நீங்க எங்க இருந்தாலும் சரி, ஒரு தீபத்தை ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு மனசார நினைச்சு வழிபாடு செய்யுங்க. ஒருவேளை உங்களுக்கு குலதெய்வமே தெரியலைனாலும் பரவாயில்ல, வீட்ல விளக்கேத்தி வச்சு ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வணங்குங்க. குலதெய்வ வழிபாடு உங்க குலத்தையே காக்கும், உங்க வம்சம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்ட தெய்வம், அப்புறம்தான் உங்களுக்கு விருப்பப்பட்ட மத்த தெய்வங்க.
சில பேர் சொல்லுவீங்க,
எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பரிகாரம் பண்ணாலும் எனக்கு ஒரு ஏற்றமே இல்லையே அப்படின்னு. அவங்களுக்கு ஒரு விஷயம், தினமும் காலையில எந்திரிச்ச உடனே அந்த சூரிய பகவான மனசார நமஸ்காரம் பண்ணுங்க. அவரோட அனுகிரகம் இருந்தா போதும், மத்த கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா இல்லைனா கூட பரவாயில்லைங்க. அந்த சூரியனோட பிரகாசம் உங்க வாழ்க்கையையே ஒளிமயமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்க வாழ்க்கையை தேடி வரும். உங்க கண்ணீரெல்லாம் காணாம போகும். தனுசு ராசிக்காரர்களே, இந்த மாதம் எதிலும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு செயல்படுறது உங்களுக்கு நல்லதுங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது கூடுதல் கவனம் தேவை. அடுத்தவங்க விவகாரத்துல, அதாவது பஞ்சாயத்துல தலையிடுறத இப்போதைக்கு தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. பணவரவு திருப்திகரமா இருக்கும். சொன்ன சொல்ல காப்பாத்த போறீங்க. தொழில் மற்றும் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் இப்போ குறைய போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் தாராளமா இருக்க போகுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க சில நேரங்கள்ல கடினமான வேலைகளை செய்ய வேண்டிய கட்டாயம் வரலாம். மனசுல இந்த வேலைய விட்டுட்டு வேற எங்காவது போயிடலாமா அப்படிங்கிற எண்ணம் கூட வரலாம். அதனால மனசை தளர விடாம தைரியமா இருங்க. வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் வரும். ஆனா அதுக்காக நீங்க பயப்பட வேண்டாம்.
குடும்பத்துல சின்ன சின்ன அமைதி குறைவு வரலாம். ஆனா பயப்பட தேவையில்ல.
குடும்பத்துல இருக்கிறவங்க எதையும் வெளிக்காட்டிக்காம உங்ககிட்ட ரொம்ப அன்பா இன்முகத்தோட பேசுவாங்க. கணவன் மனைவிக்குள்ள இருந்த அந்த பழைய ஊடல் வருத்தங்கள் எல்லாம் நீங்கி நெருக்கம் கூடும். பெண்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ்.
அடுத்தவங்களோட பொறுப்புகளை நீங்க இப்போ ஏத்துக்க வேண்டாம். விருந்து விசேஷம்னு கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல கலந்துக்க போறீங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் ரொம்ப தேடி வரும். புது புது ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுவீங்க. அரசியல்வாதிகள் எதிர்பார்த்த பதவி பொறுப்புகளை அடைய போறீங்க. மேலதிகாரிகள் மூலமா நீங்க நினைச்ச காரியம் கைகூடும். இந்த உலகத்துல யாருங்க உண்மையான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்ச உணவை சாப்பிடுறவங்களா? பிடிச்சவங்க கூட பேசுறவங்களா? இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தர் நோய் நொடி இல்லாம எந்த மனக்கவலையும் இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே பெரிய கோடீஸ்வரன். அப்படிப்பட்ட ஒரு நிம்மதியான யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்ல. மனக்கவலைகள் எல்லாம் மறைஞ்சு ஒரு சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய நீங்க வாழ போறீங்க. மாணவர்களுக்கு படிப்பில ஒரு நல்ல முன்னேற்றம் தெரியக்கூடிய மாதமா இது இருக்குது. கலைத்துறையினருக்கு உங்களோட திறமைய நிரூபிக்க ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டத்துக்கும் உழைப்புக்கும் ஏத்த பலன் கிடைக்கலையேன்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனா இனிமே நீங்க போடுற ஒவ்வொரு துளி உழைப்புக்கும் ஏத்த லாபம் உங்களுக்கு நிச்சயம் தேடி வரும். நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். பரிகாரம். உங்கள் வாழ்க்கையில மேலும் பல நன்மைகள் நடக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய ஒரு எளிய பரிகாரம் இருக்குங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முதியவர்கள், ஆதரவற்ற பெரியவர்களுக்கு உங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி உதவி செய்யறது மூலமா நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச பாவங்கள் நிச்சயமா குறையுங்க. உதவி செய்யணுங்கிறதுக்காக நீங்க லட்சக்கணக்குல செலவு பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. உங்களால முடிஞ்ச ஒரு வேளை உணவ ஒரு முதியவருக்கு வாங்கி கொடுத்தா கூட அது மிகப்பெரிய புண்ணியம். இந்த சின்ன சின்ன தர்மங்கள் உங்க வாழ்க்கைய மேன்மைப்படுத்தும். நல்லதுதாங்க நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.